தமிழக வெற்றி கழகத்தின் கடலூர் மேற்கு மாவட்ட செயலாளராக இந்த பகுதியைச் சேர்ந்த EMR விஜய் என்பவர் மாவட்ட செயலாளராக தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளார். அவருக்கு ஒரு சிறப்பான வரவேற்பு தமிழக வெற்றி கழகத்தினர் இங்கிருந்து வரவேற்பு அளிக்க உள்ளனர். மேலதாளத்துடன் ஏராளமான தமிழக வெற்றி கழகத்தினர் இங்கு கூடியிருக்கின்றனர். இவர்கள் வந்து தற்பொழுது வாகன பேரணியாக விருத்தாசலம் பாலக்கரை சென்றது. அங்கு உள்ள அம்பேத்கர் சிலைக்கும் அடுத்து பெரியார் சிலைக்கு காமராஜர் சிலை, அதாவது அவர்களுடைய கட்சி கொள்கை தலைவர்கள் அனைத்து சிலைகளுக்கும் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தி அவர்கள் ஒரு பெரும் கொண்டாட்டத்தில் ஈடுபட தற்போது உள்ளனர். இங்கிருந்து பேரணியாக செல்வதற்காக தமிழக வெற்றி கழகத்தினுடைய நிர்வாகிகள் தற்போது அவருடைய மாவட்ட செயலர் வரவேற்பு அளிப்பதற்காக இங்கு காத்திருக்கின்றனர். அந்த காட்சியை தான் தற்போது நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கோம். அதனைத் தொடர்ந்து இவர்கள் பேரணி நடைபெற உள்ளது. அந்த சிறப்பு காட்சிகளும் தலைவர்களுக்கு மாலை அணிவித்து உள்ள ஒரு காட்சிகளையும் இப்போது நம்ம காத்திருக்கோம். தற்போது வந்து பார்த்தீங்கன்னா.
தமிழக வெற்றி கழகத்தின் புதிய கடலூர் மேற்கு மாவட்ட செயலாளர் EMR விஜய் அவர்களுக்கு கட்சி நிர்வாகிகள் மாலை அணிவித்து சிறப்பு வரவேற்பு அளிக்கும் காட்சியை தற்போது நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். தமிழக வெற்றி கழகத்தின் புதிய கடலூர் மேற்கு மாவட்ட செயலாளர் EMR விஜய் அவர்களுக்கு கட்சி நிர்வாகிகள் மாலை அணிவித்து சிறப்பு வரவேற்பு அளிக்கும் காட்சியை தற்போது நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். தமிழக வெற்றி கழகத்தின் புதிய கடலூர் மேற்கு மாவட்ட செயலாளர் EMR விஜய் அவர்களுக்கு கட்சி நிர்வாகிகள் மாலை அணிவித்து சிறப்பு வரவேற்பு அளிக்கும் காட்சியை தற்போது நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். அதனைத் தொடர்ந்து தமிழக வெற்றி கழக நிர்வாகிகள் ஊர்வலமாக சென்று விருதாச்சலம் பாலக்கரை சந்திப்பு பகுதியில் உள்ள அண்ணல் அம்பேத்கர் சிலைக்கு மாவட்ட செயலாளர் மாலை அணிவித்து மரியாதை செய்து, பிறகு நீதிமன்றம் அருகே உள்ள தந்தை பெரியார் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செய்து, விருத்தாசலம் பேருந்து நிலையம் அருகில் உள்ள காமராஜர் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செய்ய உள்ளார். அக்காட்சியை தற்போது நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம்.